இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பக்கத்தில் வந்திருக்கோம். பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பது மரம் இருக்குது. ரெண்டு தோ ரெண்டு தோப்பாக இருக்குது. இங்கே ஒரு நூற்றி ஐம்பது மரம் இருக்குது, இன்னொரு இடத்துல ஒரு நூறு மரம் இருக்குது. ஸோ இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு கஸ்டமர் நம்மகிட்ட கால் பண்ணுறப்ப குறும்பையெல்லாம் கொட்டுது, மரத்தில் வந்து காயை பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் ஃபார்மர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஆக்சுவலாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணது வந்து கோகோ ஃபிக்ஸ் மட்டும்தான். ஸோ கோகோ ஃபிக்ஸ் மட்டும் கட்டி விடுங்க. உரம் வந்து இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி தான் பதினாறு பதினாறு காம்ப்ளெக்ஸ் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம கோகோ ஃபிக்ஸ் மட்டும் கட்ட சொல்லியிருந்தோம். பட் ஆனால் ஆக்சுவலாக இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த தோப்பு ஃபுல்லாகவே வெள்ளையோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெள்ளையோட தாக்கம் அது இருந்துச்சு அப்படின்னா மரங்களில் என்ன பாதிப்பு வரும், என்ன பிரச்சனை வரும், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மட்டை ஃபுல்லாகவே பச்சையிலேருந்து அப்படியே ரொம்ப கருப்பு கலரில் மாறி போயிடுச்சு. நீங்கள் அப்படியே இந்த இடத்த தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அந்த மேலே வந்து ஒரு மாதிரி படம் மாதிரி படர்ந்துருக்கும் அந்த கருப்பு கலரில். காரணம் என்ன அப்படின்னா அதே மரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலரில் அங்கங்கே இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வெள்ளையோட தாக்கம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஓ இங்கே இருக்குது பாருங்கள் சார், இந்த இங்கே வந்து கருப்பு கலரில் படம் மாதிரி இருக்கா, அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்கா.
ஆமாம். ஆ உள்ளே ஆ
இதுதான் ஈ. இது வந்து ஆ இது வந்து உள்ளேருந்து அப்படியே இங்கேருந்து இது குடிச்சிரும்.
பிடிச்சிரும்.
குடிச்சிட்டு இந்த பச்சையம் எல்லாத்தையுமே காலி பண்ணி விட்டுரும். இந்த பச்சையத்தை காலி பண்ணிடுச்சுன்னா ஹீட்டு வந்து மேல் வழியாக தானே இங்கே வருது.
ஆமாம்,
ஸோ இங்கே வர்றப்ப வெயில் வந்து உள்ளே போகாது.
போகாது.
உள்ளே போகலைன்னா என்ன ஆகும்னா இங்கெல்லாம் செல்லு இருக்கும்ல, அந்த செல்லு வழியாக தானே ஒளிச்சேர்க்கை நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒளிச்சேர்க்கையே இங்கே நடக்காது.
ம்
ஒளிச்சேர்க்கை நடக்கலைன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டார்ச் உருவாகாது. ஸ்டார்ச் உருவானா தான் இங்கே காய்க்கு வந்து சத்து போகும்.
போகும்,
இல்லை அப்படின்னா ஒழுங்காக சத்து போகலைன்னா எல்லா சத்தும் கீழே கொட்டி போயிடும். குறும்பை வந்து எல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சிடும்.
கொட்ட ஆரம்பிச்சிடும்.
ஸோ அப்போ குறும்பை கொட்ட ஆரம்பிச்சுன்னா நமக்கு தானே லாஸு. ஸோ அதனால் இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணாதான், இந்த ஈயை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணாதான் உங்களுக்கு அந்த இது வந்து உங்களுக்கு ஒழுங்காக காய்க்க ஆரம்பிக்கும்.
நம்ம ஃபாரஸ்ட் ஸ்ப்ரேயில் சார் அங்கே மேலே தைக்க போகணுமே
ஆமாம் சார், நீங்கள் அதை அடிப்பாங்க சார், அதெல்லாம் அதெல்லாம் அடிச்சு விட்ருவாங்க.
கொடுத்துரு. ஆ
நீங்கள் இல்லை அப்படின்னா கீழேயே மருந்தை கட்டி விட்ருங்க.
நீங்கள் அவங்க இல்லைன்னா அவங்களே கேளுங்களேன், டாங்குக்கு எவ்வளோ கேட்குறீங்கன்னு அந்த அடிக்கிறதுக்கு.
எது அடிக்கிறதுக்கா? டேங்க் கணக்கு கிடையாது சார், அது ஹவர் கணக்கு இல்லைன்னா மரம் கணக்கு வரும்.
ஆ
அது வந்து ட்ரம்மு தான். இரநூறு லிட்டர் ட்ரம்மில் ஐம்பது ஐம்பது இது வரும்.
ட்ரம்மு அவங்களே கொடுத்துருவாங்க. ம்
ஐம்பது ஒரு ட்ரம்மு கலக்கணும்னா ஐம்பது மரம் அடிக்கலாம்.
அடிக்கலாம்.
ஆ
அப்போ இரநூறு மரத்துக்கு நான் நாலு ட்ரம்மு.
ஆமாம், இரநூறு லிட்டர் ட்ரம்மில்.
அது எப்
சரி, அப்போ அந்த வெள்ளையை எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, கீழே கெமிக்கல் மரங்களை வந்து நீங்கள் இந்த இப்போது டானிக் நம்ம கட்டுற மாதிரியே நீங்கள் அதையும் கட்டி விடலாம். இல்லை அப்படின்னா பஞ்சகவ்யா பஞ்சகவ்யா ப்ளஸ் மைதா மாவு ரெண்டுத்தையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பவர் ஸ்ப்ரேயரில், பெரிய ஸ்ப்ரேயரில் தான் ஸ்ப்ரே பண்ண முடியும். இல்லை அப்படின்னா கை ஸ்ப்ரேயர்லாம் பண்ணால் இது போகாது ஒழுங்காக. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்ப்ரேயரை எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா கீழே வந்து மோனோகுரோட்டோபாஸு, டில்ட்டு இந்த மாதிரி கெமிக்கல் பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான கொல்லிகளை கீழே கட்டி விடுறது மூலமாகவும் இதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுவே ஸ்ப்ரே பண்ணுறது எப்படி அப்படின்னா வெர்டிசிலியம் லக்கானி ஒரு ஐம்பது மரத்துக்கு வந்து நியர்லி நமக்கு அரை லிட்டர் தேவைப்படும். லக்கானி ப்ளஸ் வந்து மைதா மாவு. ஸோ எல்லாத்தையும் ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் கலந்துட்டு இரநூறு லிட்டர் பேரலுக்கு நீங்கள் இது ஒரு மிக்சிங் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஐம்பது மரத்துக்கு இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாகவும் இந்த வெள்ளையை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த வெள்ளையோட தாக்கம் வந்துச்சு அப்படின்னாலே காய் ஒழுங்கா ஒழுங்காக காய்க்கவே காய்க்காது, குறும்பெல்லாம் கொட்ட ஆரம்பிக்கும். இந்த தோப்பு ஃபுல்லாகவே இந்த வெள்ளையோட பாதிப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வெள்ளையை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா இதுக்கு நீங்கள் உரங்களை கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இதுக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு கோகோ ஃபிக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் வந்து அடுத்து வெள்ளைக்கான மெடிசனும் கீழே கட்டிடுவோம், இல்லை அப்படின்னா மேலே ஸ்ப்ரே பண்ணிடுவோம். ஸோ அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த பேரூட்டச்சத்துக்களுக்கான உரங்கள் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இந்த மாதிரி உரத்தை வைக்க போகிறோம். ஸோ முதல்ல பிரச்சனை இருந்துச்சுன்னா முதல்ல அந்த பிரச்சனையை நம்ம கிளியர் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் நம்ம உரத்தை வைக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.